தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை பதவியேற்றதிலிருந்தே அக்கட்சிக்குள் சீனியர் ஜூனியர் மோதல்கள் எழத் தொடங்கியது. கட்சியில் இதற்கு முன்னர் ஆதிக்கம் செலுத்தியவர்கள் சத்தமில்லாமல் ஓரங்கட்டப்பட்டு அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு மட்டும் கட்சியில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதாக விமர்சனங்கள் எழுந்தன. ஓரங்கட்டப்பட்டவர்களில் சிலர் வெளிப்படையாக அண்ணாமலையை எதிர்த்தாலும் சிலர் டெல்லி தலைமைக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது என்று மௌனம் காப்பதாகவும் சொல்கிறார்கள். அந்த வகையில் எஸ் வி சேகர் அண்ணாமலையை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வாரி வருகிறார். அவ்வப்போது அதற்கான வாய்ப்புகளை அவரே உருவாக்கி வருகிறார். அண்ணாமலை சமீபத்தில் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த போது மத்திய அரசு மீது குறை கூறுவதிலேயே திமுக அரசு கவனம் செலுத்தி வருகிறது. மழை பாதிப்பு மற்றும் நிவாரண பணியை தமிழக அரசு முறையாகவும் சரியாகவும் செய்யாத காரணத்தினாலேயே மத்திய அரசு மீது குற்றம் சாட்டுகிறது. திமுக அரசு பேரிடர் காலத்தை மோசமாக கையாண்டதை முதல்வர் ஒப்புக்கொள்ள வேண்டும். வெள்ள நிவாரணமாக மக்களுக்கு குறைந்தது ரூபாய் பத்தாயிரமாவது வழங்க வேண்டும். மத்திய அரசிடமிருந்து வரவேண்டிய நிதி நிச்சயமாக வந்து சேரும். தமிழகத்தில் திமுக செயல் இழந்து நிற்கிறது. பாஜகவை விட பழமையான கட்சி திமுக. ஆனால் மன்னர் தேரில் செல்வது போல் திமுகவில் உள்ளவர்கள் பேரிடரில் மக்களை காண சென்றார்கள். ஆனால் இந்த பேரிடர் சமயத்தில் படகிலும் கழுத்தளவு தண்ணீரிலும் ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டரும் சென்று மக்களுக்கு உதவி இருக்கிறார்கள். திமுக அரசு பாஜகவை குறை கூறுகிறது என்றால் நாங்கள் வளர்ந்து விட்டோம் என்று அர்த்தம். மக்களுக்கு தேவையான இடங்களில் நாங்கள் நிற்கின்றோம் என்று அர்த்தம் என்று கூறினார். இதை குறிப்பிட்டு தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ள எஸ் வி சேகர், இதே அரசியலை தானே இங்க இந்த அசட்டு எக்ஸ் ஐபிஎஸ் பண்றீங்க. தினசரி மாநில அரசை குறை சொல்றதை தவிர மக்கள் நலனுக்கு சொந்த காசு பத்து பைசா செலவு பண்ணிருக்கீங்களா? இந்த கத்துக்குட்டி அரசியலால பத்து ஓட்டு கூட வாங்க முடியாது. வெயிட்டில் மே மேனு மேனு கதறினாலும் ஒரு பிரயோஜனம் இருக்காது என்று தெரிவித்துள்ளார்.